வேல்முருகனுக்கு அரோகரா.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருள்பேர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவ அமையுமாக. அருள்பேராற்றலை கருணையினாலே உடல் நலம், நீலாயில், நிறைவான செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோராக. வாழ்க வளமுடன். பராசர ஓரையில் இரண்டாவது பகுதியில் 14, 15வது ஸ்லோகங்கள். ஏழாம் வீட்டதிபதி தன் உச்ச வீட்டில் இருக்க வேண்டும். ஏழாம் வீட்டு அதிபதி ஒரு சுபகிரகம் நிற்க வேண்டும். பலம் பெற்ற நிலையில் லக்னாதிபதி ஏழில் நிற்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஏழாம் வீட்டதிபதி தன் உச்ச வீட்டில் நிற்க வேண்டும். ஏழாம் வீட்டதிபதி ஒரு சுபகிரகம் நிற்க வேண்டும். பலம் பெற்ற நிலையில் லக்னாதிபதி ஏழில் நிற்க வேண்டும். இத்தகைய கிரக நிலைகள் இருந்தால் ஜாதகனின் மனைவி நற்குணங்கள் படைத்தவளாக இருப்பாள். மகன்களை பெறுவார், பேரன்களை காண்பாள். அவளால் வம்ச விருத்தி ஏற்படும். ஏழாம் பாவமும் புத்திர விருத்தியை குறிக்கும் என்பார்கள். இது இரண்டாவது குழந்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஸ்லோகங்கள் மூலம் குறிப்பிடுகிறார் பராசரர். பலம் பெற்ற நிலையில் லக்னாதிபதியும் சுபகிரகங்களும் ஏழாம் பாவத்தில் நின்றால் ஆண் குழந்தைகள், அதன் மூலம் வம்ச விருத்தியும் ஏற்படும் என்பதை பராசர முனிவர் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்தில் ஏழாம் பாவத்தில் லக்னாதிபதி பலம் பெற்ற நிலையில் நிற்க வேண்டும் என்று முனிவர் கூறுகிறார். ஏழாம் பாவத்தில் எந்த லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று சுபமாய் பெறுவதில்லை. எனவே மற்ற வகையாகிய லக்னாதிபதி சுபபலம் பெற்று நிற்க வேண்டும் என்பதே பராசருடைய கருத்தாக இருக்க வேண்டும். சுயசாரம் பெற்று நிற்பது, சுப நாவாம்சம், உச்ச நாவாம்சம் பெறுவது, வர்க்கோத்தமம் பெற்று நிற்பது, சுபர்களின் பார்வைகள் மூலம் சுப பலம் பெறுவது ஆகியவற்றைத்தான் கருத்தில் கொண்டு முனிவர் இவ்வாறு கூறியிருக்க வேண்டும். மேச லக்னாதிபதி செவ்வாய் 7இல் துளாராசியில் சுப நட்சத்திரமாக சித்திரை 3ஆம் பாவத்தில் நின்றால் வர்க்கோத்தமம் பெற்றால் லக்னாதிபதி பலம் பெற்ற நிலையில் இருக்கிறார் என்று சொல்லலாம். அல்லது சுவாதி 2இல் நின்று நவாம்சம் பெறுவர், விசாகம் 1இல் நின்று சுபநவாம்சம் பெறலாம். கடகலக்கினத்தில் ஜாதகத்தில் லக்னாதிபதியாய் சந்திரன் மகரத்தில் திருவோணம் 2இல் நின்று உச்ச நவாம்சம் பெற்று நிற்பார். திருவோணம் 4இல் சுப நவாம்சம் பெற்று நிற்பார். கன்னி லக்கண ஜாதகத்தில் 7ஆம் வீட்டில் லக்னாதிபதியாகிய புதன் தன் சொந்த நட்சத்திரத்தில் ரேவதி 4ஆம் பாதத்தில் வர்க்கோத்தமம் பெற்று நின்றால் ஓரளவு பலம் பெற்ற நிலையில் இருப்பார். இவ்வாறு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஆராய்ச்சி செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். முன்னமே நாம் 7ஆம் பாவத்தில் 1ஆம் ஸ்லோகம் 2ஆம் ஸ்லோகம் பற்றி பார்த்தோம். அதனுடைய விரிவாக்கமாக இனி தொடர்ந்து 3ஆம் பாகம் 4ஆம் பாவத்தை பற்றி பார்ப்போம். 12ஆம் வீடு என்பது 7ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடாகும். 7ஆம் வீடு மனைவியை குறிக்கும். எனவே 7க்கு 6ஆம் வீடு, 7க்கு 6ஆம் வீடாகிய 12ஆம் வீடு மனைவியின் ரோகஸ்தானம் ஆகும். எனவே 7க்குரியவன் 12இல் இருக்கும்போது ஜாதகனின் மனைவி நோயாளி ஆகிறார். 3ஆம் ஸ்லோகம். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்றால் ஜாதகர் மிகுந்த பேராசை உள்ளவர். சுக்கிரன் பாவகிரகத்தோடு சேர்ந்து எந்த பாவகத்தில் நின்றாலும் மனைவியின் ஆயுளுக்கு ஆபத்தை உண்டாக்கி விடுவார். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்றால் ஜாதகன் மிகுந்த பேராசை உடையவன் ஆகிறான். சுக்கிரன் பாவகிரகத்தோடு சேர்ந்து எந்த பாவகத்தில் நின்றாலும் மனைவியின் ஆயுளுக்கு ஆபத்தை உண்டாக்கி விடுவார்.
விளக்கம்: ஏழாம் பாவ காரகத்துவில் ஒன்று பேராசை. சுக்கிரனின் காரகத்துவங்களில் ஒன்று பேராசை. எனவே இந்த காரகத்துவம் உள்ள பாவகத்தில் அந்த காரகத்துவம் உள்ள கிரகம் நிற்கும்போது பாவர் காரகத்துவம் தீவிரமடைந்து விடுகிறது. அதனால்தான் ஏழில் சுக்கிரன் நின்றால் மிகுந்த பேராசை உள்ளவனாக இருப்பான் என்று கூறப்படுகிறது. நாலாம் ஸ்லோகம், ஐந்தாம் ஸ்லோகம். 1. ஏழாம் பாவாதிபதி சுபபலம் பெற்றிருக்க வேண்டும், சுபர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் அல்லது பார்க்கப்பட வேண்டும், சுபபலமும் பெற வேண்டும். ஜாதகர் பணக்காரனாக இருப்பார், அதிர்ஷ்டம் உள்ளவனாக இருப்பார், மகிழ்ச்சி உள்ளவனாக இருப்பார். ஏழாம் பாவாதி சுபபலம் இழந்து நிற்கிறான் என்றால் ஜாதகர் மனைவி நோயாளியாக இருப்பார், களத்திர தோஷம் ஏற்படும். விளக்கம்: ஒரு கிரகம் உச்ச வீட்டில், ஆட்சி வீட்டில், நட்பு வீட்டில் இருந்தால் சுபபலம் பெறும். ஒரு கிரகம் நீச வீட்டில், வீழ்ச்சி வீட்டில், பகை வீட்டில் நின்றால் சுபபலம் இழந்து பலவீனம் அடைந்துவிடும். உச்ச வீட்டுக்கு ஏழாம் வீடு நீச வீடாவது போல் ஆட்சி வீட்டுக்கு ஏழாம் வீடு வீழ்ச்சி வீடாகும் என்று ஒரு கருத்து பராசரர் மூலமாக.